ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தமிழகத்தில் கடந்த வாரம் பரவலாக மழை பெய்தது. குறிப்பாக நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே பலத்த மழை கொட்டியது. அதன் பிறகு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெயிலின் தாக்கம் அதிகரித்தது. ஒரு வாரமாக வெயில் சுட்டெரிக்கிறது. இந்த நிலையில் மீண்டும் தமிழகத்தில் மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. அதன் அறிவிப்பு. பூமத்திய ரேகையை ஒட்டிய வடகிழக்கு இந்திய பெருங்கடல் மற்றும் அதை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் திங்கட்கிழமை தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், சில உள் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் இடி மின்னலுடன் மழை பெய்யும். செவ்வாய்க்கிழமை தமிழகம், புதுச்சேரி முழுதும் பரவலாக மழை பெய்யக்கூடும். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் மிக கனமழை கொட்டி தீர்க்கும். இந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு alert விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் விருதுநகர், சிவகங்கை, மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்க்கும். இந்த மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் alert விடுக்கப்பட்டுள்ளது. புதன் மற்றும் வியாழக்கிழமை தமிழகம், புதுச்சேரியில் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும். அதன் பிறகு வறண்ட வானிலை நிலவும் என்று வானிலை மையம் கூறியுள்ளது.